மனம் ஒளி பெற்ற பிறகு அருள் மெதுவாக நம்முள் இறங்கத் தொடங்குகிறது.
உள்ளத்தில் இருந்த வலி அருளின் தொடுதலால் மெல்ல உருகுகிறது. அருள் உருவெடுக்கிறது. அது விநாயகரின் புன்னகை போல மென்மையானது.
அவர் கரம் உயர்கையில், மனத்தின் உள்ளார்ந்த இடம் ஒளிவீசத் தொடங்குகிறது.
அருள் வந்த இடத்தில் அமைதி உறைவதுதான் இயல்பு. பூ போல நம் உள்ளம் அருளால் மலர ஆரம்பிக்கும். அருள் வெறும் மென்மை அல்ல வாழ்க்கை, அது நம்மை காக்கும் வலிமையும் தான். அருள் நம்மை நடத்தும் பாதை எப்போதும் ஒளியால் நிரம்பியதே. நமக்குள் வரும் அருள் நம்மை மட்டுமல்ல, நம்மைச் சுற்றிய உலகையும் ஒளிரச் செய்கிறது. மனம் வலிமை பெற்ற பின் அருளின் வரமே வாழ்வை நிறைவு செய்கிறது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.